கயிறு, அதை விட நீளமான கயிறு, மூணு விதமான கயிறு உங்க முன்னாடி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மூணு விதமான கயிறும் அவுக்காம பிரிக்காம உங்க முன்னாடி இந்த கயிறு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உங்க முன்னாடி மாட்டி காட்டணும். அப்படி
ஆஹா.
சின்னதும் பெருசும் அந்த கயிறு மூணு கயிறு உங்க முன்னாடி ஒரே அளவா மாத்திட்டேன்.
பாத்தியா?
இப்ப இந்த கயிறை உங்க முன்னாடி அப்படியே வளையமா பின்ன போறேன்.
ஆஹா.
இப்போ மூணு கயிறு உங்க முன்னாடி தனித்தனி வளையமா பின்னி இருக்கிறேன்.
ம்
இந்த மூணு வளையத்து உங்க முன்னாடி அவுக்காம பிரிக்காம ஒரு வளையத்துக்குள்ளார ஒரு வளையம் விடணும். அவுக்க கூடாது, பிரிக்க கூடாது.
ம் ம்
கட்டை விரல வச்சிருக்கேன் பாருங்க. அப்படி இது பாத்தீங்கன்னா ஒரு கயிறு. இந்த கயிறு துவண்டு போயிருக்கு பாருங்க. இந்த கயிறை உங்க முன்னாடி அப்படியே நேரா நிக்க வைக்கணும். அப்படி இது பாத்தீங்கன்னா சாதாரணமான ஒரு வெள்ளை நோட்டு புக்கு. இதுல எந்த படமும் கிடையாது பாருங்க. சாதாரணமான ஒரு வெள்ளை நோட்டு புக்கு, ரெண்டு பக்கமும் காட்டுறேன், எந்த படமும் கிடையாது. இந்த வெள்ளையா இருந்து இதுக்கு எதிர புண்ணியமும் கிடையாது.
ம்
அதனால இதுல ஏதாவது ஒரு படம் போட்டு காட்டணும், பிரிக்க கூடாது.
ம்
மேலேயே அட்டை மேலேயே படம் போட்டு காட்டணும். அப்படி இது கொஞ்சம் கருப்பு வெள்ளையா இருக்கு, கொஞ்சம் கலர் படமாக்கணும்.
ஆ கலரை காமிங்க.
அப்படி கலர்.
அதான்.
நன்றி நன்றி நன்றி. இப்போ இந்த படம் அழிச்சு போடுறோம். ஏன்னா அடுத்த ஊருக்கு இந்த புக்கு வேணும் எனக்கு.
ஆ ஆமா.
அதனால படத்தை அப்படியே அழிச்சிடுறோம். அப்படியே அப்படி
ஆஹா.
தம்பி ஒரு தம்பி ஒரு பையன் ஓடியா. தம்பி நீங்க வாங்க, ஓடியாப்பா, ஓடியா ராஜா, ஓடியா ராஜா, சும்மா ஓடியா ஓடியாங்க, ஒன்றும் பயப்பட வாங்க, பயப்பட வா தம்பி, வா வாங்க, மேடைக்கு வாங்க. சரி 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 சரி. உங்க பேர் சொல்றீங்களா? உங்க பேர் சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. கை கையெடுங்க, கையெடுங்க.
பயப்படாதே, கர்ச்சிப்பு தாயா, அது என்ன அது?
உங்க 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 பேர் சொல்லுங்க. அசோக். நல்லா மைக்கில் சொல்லுங்க. எத்தனை எத்தனை படிக்கிறீங்க சொல்லுங்க, எத்தனை படிக்கிறீங்க? போட்டு
போட்டிருக்கு போட்டிருக்கு.
எத்தனை படிக்கிறீங்க?
லெவன்த்து.
லெவன்த்துன்னா பன்னெண்டாவதா?
ஆ, பதினொன்றாவது.
பதினொன்றாவது. என்ன பேர் சொன்னீங்க? அசோக் வந்து பதினொன்றாவது படிக்கிறாரு. அவர் காலேஜ் போனோன்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார் இல்லையா?
ஆமா, நிச்சயம் லவ் பண்ணார். இல்லாட்டி வேலை வேற வேலை என்ன?
அது ஒரு பருவ காலம். இப்போ சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் கூட லவ் பண்ணுது.
அதானே. ஆ
இருந்தாலும் அசோக் ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு வச்சுப்போம்.
சொன்னோடனே சிரிப்பை பாருங்க.
ஆமா, எல்லாருக்கும் உருவாரு தானே. அந்த பொண்ணுக்கு என்ன வாங்கி கொடுக்க போறான்னு இப்ப எல்லாம் தெரிஞ்சுக்க போறாங்க.
ஓஹோ, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவர் ஜாதகத்தை இப்ப நான் சொல்றேன். முதல் ஜாதகத்தை சொல்றேன் போனா.
ஜாதக தேவா பாடுறா.
ஆமா, பின்னால நான் கொடுத்துருக்கிறது அவர்கிட்ட கர்ச்சிப்பு தான். அந்த பொண்ணுக்கு என்ன வாங்கி கொடுக்கா நீங்க பாருங்க. கர்ச்சிப்பில் போடுங்க. இது என்ன பாம்பாயா?
ஐயே, ரொம்ப சி ஏப்பா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போல் இருக்கே.
நெல்லியா? நில்லு நில்லுப்பாங்க வாயா, சும்மா நில்லு வாங்க. இது ஒண்ணு நீ பயப்படுற மாதிரி இது ஒண்ணும் பெருசா இல்ல. இது ரெண்டு இட்லி ஊத்துற இட்லி கொத்து.
ஐயையோ,
அப்படி இல்லைன்னா மூஞ்சில அந்த கொரோனா வந்து எடுத்து கட்டிக்கலாம்.
அது ஏண்டா இதையாடா நினைச்சிருந்த நீ?
இந்த அப்படி எப்படி எப்படி
ஐயா ஐயா, போடு சிரிப்பி.
தம்பி தூக்கி எறிஞ்சிட்டான் அப்படின்னா இது என்னன்னு உனக்கு தெரியுது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை கோழி முட்டை இருக்கு.
ஆ
இதை அவிச்சு சாப்பிடலாம், ஆம்லேட் போட்டு சாப்பிடலாம்.
ஆ
இந்த முட்டையை நான் அப்படியே முழுங்க போறேன்.
முட்டையை முழுங்க போறியா?
ஆமா, அந்த முட்டையை நான் முழுங்கிட போறேன்.
முழுங்கிட்டு
முழுங்கின பிறகு அந்த முட்டை எங்க இருந்து வருதுன்னு பாருங்க.
ஆஹா,
அப்படி இந்த இந்த முட்டையை நான் முழுங்கிட்டேன். இதுல என்னமோ முட்டை இல்லை. இந்த முட்டையை நான் முழுங்கிட்டேன். நான் முழுங்கின முட்டையை இப்ப நடராஜன் தான் கக்க போறாரு.
ஐயா ஐயா, அவர் கேட்க போறாரா?
உங்க முன்னாடி இந்த கப்பில் தண்ணியை ஊத்தினேன். இது ஒரு வளையம் பாருங்க, எதுவுமே கிடையாது. இந்த வளையத்தை போட்டு அந்த கப்பை மூடி எடுக்க போறேன். அந்த தண்ணி அப்புறம் எப்படி மாறுதுன்னு பாருங்க. இந்த தண்ணி அந்த பசங்க மேல ஊத்திடுவோமா?
ஊத்தி விடுங்க.
பிள்ளைங்க மேல ஊத்திடுவோமா?
வேணாம் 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 வேணாம். ஏய் ஐயா, தண்ணி பூவா வந்துருச்சு.
தண்ணி பூவா மாறிடுச்சு.
ஆஹா.
இந்த சொம்பு நிறைய தண்ணி வச்சிருக்கேன். இந்த தண்ணி அப்படியே உங்க முன்னாடி தலைகீழ ஊத்த போறேன். இந்த தண்ணியை உங்க முன்னாடி தலைகீழ ஊத்திட்டேன்.
ம் ம்
இதுல இனிமே தண்ணி இல்லை. ஏன்னா தலைகீழ ஊத்தி காமிச்சிட்டேன், நல்லா உங்க பக்கமா காமிச்சிட்டேன், தம்பி எல்லாம் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் மீண்டும் இதில் என்னால தண்ணியை வர வைக்க முடியும்.
இன்னும் தண்ணி இருக்கா? எப்படி வர?
ஆமா, ரெண்டு தடவை ஊத்திட்டேன், இனிமே தண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை.
இன்னும் இல்லையா?
ஆமா, ரெண்டு தடவை ஊத்திட்டேன்ல, இனிமே தண்ணி இருக்காது.
ஆ ம்
ஆனால் மூன்றாவது முறை மறுபடியும் தண்ணியே மூன்றாவது முறை வர வைக்கிறேன். அப்படி ஊத்துனா ஊத்திக்கிட்டே போகலாம். அடுத்தபடியாக டான்ஸ் இருக்கு. அமைதி காத்து நீங்கள் நாடகத்தை கண்டுகளிப்பை கேட்டுக்கொண்டு இன்றைய தினத்தில் உங்களுக்கு நடிக்க